குரு பிரம்மா குரு விஷ்ணு குரு தேவ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மம் தஸ்மை ஸ்ரீ குருவே நமஹா. Kadavul Arul TV நேயர்களுக்கு அன்பு வணக்கங்கள். ஜூன் 29ஆம் தேதி சுக்கிரன் இப்போ இருக்கிற மேஷராசிலேருந்து ரிஷபராசிக்கு மூவ் ஆக போகிறார். பெயர்ச்சி அப்படின்னு சொல்லலாம். தன்னுடைய இடத்துக்கு ஆட்சியில் போக போகிறார். மீன ராசியில் இருக்கும்போது உச்சத்தில் இருந்தார். உச்சத்திலிருந்து கொஞ்சம் குறைந்து வந்தார். இப்போது ஆட்சி இடத்துக்கு போக போகிறார். தன்னுடைய இடத்துக்கு, தான் வீட்டுக்கே போகிறேன் அப்படின்ற இடத்துக்கு போகிறது. நார்மலாக என்ன சொல்லுவோம், ஒரு ஊருக்கு போயிட்டு திரும்பி வீட்டுக்குள்ளே வரும்போது கொஞ்சம் ஆசுவாசப்படுத்திக்கிட்டு வீட்டை பற்றின விஷயங்களெல்லாம் யோசிப்போம் இல்லையா? அப்படிப்பட்ட யோசனைகள் எல்லாம் உண்டு. சுக்கிரனுடைய அந்த காரகம் அப்படின்னு சொல்லக்கூடியது என்னென்னா, நார்மலாக அந்த ஆடம்பர பிரியம் அப்படின்னு சொல்லுவாங்க. நல்ல சென்டெல்லாம் போட்டுக்கிட்டு நல்லா அயன் பண்ண சட்டை, புது சட்டை, பளபளன்னு இருக்கக்கூடிய சட்டைகள் இப்படி பண்ணுறது. கலைத்துறைகளிலே வெற்றியை பற்றி மீடியா ரிலேட்டட் பர்சனுக்கு சுக்கிரன் ரொம்ப முக்கியம். வியாபாரத்திலே நிதி, வணிகம், பொருளாதாரம் அப்படின்னு பேசினா சுக்கிரன் வேணும். மனசில் சந்தோஷம், களிப்பு, உறவு, இனிமை இதெல்லாம் வேணும்னா சுக்கிரன் வேணும். இப்போ குடும்ப சூழ்நிலை நல்லா வேணும்னா சுக்கிரன் நல்லா இருக்கணும். அதனால தான் பெண் அப்படிங்கிற பார்க்கும்போது சுக்கிரன் அப்படின்னு பார்ப்போம். பையனுக்கு பையன் பார்க்குறதுக்கு செவ்வாயை பார்ப்போம். அழகாக இருக்கணும் அப்படின்னு கேட்குறதெல்லாம் சுக்கிரன் நல்லாயிருக்கும். தோற்றத்திலே அழகு, கவர்ச்சி, ஆரோக்கியம் இதெல்லாம் இருந்தால் சுக்கிரன் நல்லா இருக்கான்னு அர்த்தம். சுக்கிரன் கெட்டுப்பட்டான்னு வச்சுப்போமே, திருமண வாழ்க்கை கெட்டுப்படும். காதல் உறவு பிணக்கங்கள் வருவதில்ல, விட்டு பிரிதெல்லாம் சொல்கிறோமே, கருத்து வேறுபாடு, சண்டை சச்சரவு, ஒருத்தருக்கு ஒருத்தர் பார்த்துக்கவே மாட்டாங்க, மனஸ்தாபங்கள் சுக்கிரன் கெட்டதுனால் வரும். பொருளாதாரத்திலே பெரிய விதத்திலே சரிவு, இழப்பு, ஏமாற்றிட்டு போட்டான் சார் அப்படின்னு மோசடி, உடம்பே முடியலே, ஒய்ஃபு உடம்பு முடியாமல் படுத்திருக்கிறான்னு இன்னொருத்தர் கூட சேர்ந்து போகிற கள்ள தொடர்பும் போன்ற விஷயங்கள், இந்த நிலைப்பாடாக சம்பந்தப்பட்ட விஷயங்கள். பெண்களுக்கு இந்த மாத ரொட்டீன்னு சொல்லக்கூடிய அந்த மாதவிடாய் சில சம்பந்தப்பட்ட விஷயங்கள் எல்லாம் பிரச்சனைகளாக மாறுவது, நோய்களாக மாறுவது. சிறுநீரகத்திலே பிரச்சனைகள், kidney failure, kidney problems, ureteral removers, மன அழுத்தம், மன வெளிப்பாடை எப்படி சொல்கிறதுன்னு தெரிலைங்க சார், ரகசியமாக வச்சுக்க வேண்டியிருக்குது, மனக்குழப்பமாக இருக்குது, ஸ்ட்ரெஸ் நிறையா இருக்குது. இதெல்லாம் சுக்கிரன் பண்ணக்கூடிய விஷயம். எதையுமே அதிகமான ஈடுபாடு, காமமாக இருந்தாலும் சரி, தொழிலாக இருந்தாலும் சரி, அதிகமாக ஈடுபடுறது, இதனால் வரக்கூடிய விஷயங்கள். இவங்கெல்லாம் போய் சூதாட்டம்லாம் கற்றுக்கிட்டாங்கன்னா பெருசாக அதிலே இறங்கிடுவாங்க. எந்த கெட்ட பழக்கம் கற்றுக்கிட்டாலும் அதிலே ஃபுல்லாக எப்படியோ பரம்பரையாக உட்கார்ற மாதிரி உட்காந்துருவாங்க. அப்படி கெட்ட பழக்கங்கள் பழகினாலும் இந்த சுக்கிரன் கொடுத்துருவாங்க. ஏன்னா சுக்கிராச்சாரியார் அசுரர்களின் குரு. அவர் கண்ட்ரோல் பண்ணிட்டு இருப்பார். கண்ட்ரோலுக்கு மீறினதான் இந்த அசுரங்கள்லாம் பண்ணுவாங்க நார்மலாக, இல்லையா? குரு சொன்னதை கேட்பாங்க, குரு மிஞ்சி தான் செய்வாங்க எல்லா வேலையும். அதுக்கப்புறம் குரு கட்டுப்படுத்தி கூப்பிட்டு வரணும், வேறு வழி கிடையாது. குருவே அடிபட்டுக்கிறார் சில நேரத்தில். மகாபலி சக்கரவர்த்தியை காப்பாற்றுறதுக்காக அவர் என்ன பண்ணுறார், வண்டு உருவாக போய் உட்காந்துக்கிறார். தாரை வாத்துட்டா நீ மாட்டிப்படா எப்பா அப்படின்ட்டு. ஆனாலும் வாமனராக வந்தவர் என்ன செய்கிறார், தர்பை அப்படிங்கிறத வச்சுக்கிட்டு அதுதான் அவருடைய ஆயுதம்னு வைக்கிறார். எப்படி நம்ம ஆனந்த சயனரை அவர் கையில் கூட்டிகிட்டு வந்தார், அவர் கூட்டிகிட்டு வந்து அவர் கண்ணை குத்துறார், கண்ணை கொடுத்துட்றார் பாவம். அப்படியெல்லாம் அவர் காப்பாற்றணும்னு வருவார். அப்படி கெட்ட சகவாசத்துடன் செல்லக்கூடிய விஷயங்களையும் இந்த சுக்கிர பெயர்ச்சி அது இண்டிகேட் பண்ணும். நம்ம தான் புரிஞ்சுக்கணும், ஓஹோ நம்ம போயிட்டுருக்கிற பாதை தப்பாக இருக்குது, சரியாக போகணும்னு. இப்படி இந்த ரிஷபராசிக்குள்ளர வந்து ஆட்சியில் அமரும்போது இவ்வளோ நல்லதும் கெட்டதும் சேர்ந்து அமையும். தங்கத்துக்கு எப்படி முக்கியமான காரணம் அப்படின்னா நம்ம குருவை சொல்கிறோமோ, அவர் வெள்ளிக்கு சாந்தினின்னு சொல்லக்கூடிய இந்த வெள்ளிக்கு இந்த சுக்கிரன், அதனால தான் அவருக்கு வெள்ளிக்கிழமைன்னு பேர், சுக்கிரவாரம்னு பேர், வெள்ளிக்கிழமைன்னு அதனால தான் பேர் வச்சாங்க. வெள்ளி நகைகள் வாங்கிறது, வெள்ளி ரோகிணி அப்படிங்கூட அந்த நாளில் வந்து வெள்ளிக்கிழமை அன்றைக்கி ரோகிணி நட்சத்திரம் வரும்போது வெள்ளி ரோகிணின்னு சொல்லி நீங்கள் வெள்ளி பொருட்கள் வாங்கினாலும் வீட்டில் சமிருத்தியாக வெள்ளி இருக்கும்னு சொல்லுவாங்க. கலைகள், இசை, பாடுதல்லாம் வந்து இந்த சுக்கிரனுடைய ஆற்றலினால் வரக்கூடிய இதெல்லாம் இந்த வெள்ளிக்கிழமை துவங்க வைப்பார்கள். நவராத்திரிங்கள்லாம் போடும்போது பாடல்களெல்லாம் பாடுவாங்க இல்லையா, அந்த பாடல்களெல்லாம் இதுக்கு தான் ரீசன். அது மாதிரி வெள்ளை நிற பொருட்களை தானம் செய்வது முக்கியமாக மொச்சை அப்படிங்கிற தானியம் வந்து இந்த சுக்கிரனுடைய பரிகாரத்துக்கான தானியம். இவரை தானம் செய்வதனாலும் சுக்கிரனை சாந்தப்படுத்த முடியும் அப்படின்னு வச்சுக்கிறாங்க. சுக்கிரனை வணங்கணும்னா தாயாரை வணங்கணும், அம்பிகையை வணங்கணும், காளியை வணங்கணும். நவாக்ஷரி அப்படின்னு சொல்லக்கூடியது லக்ஷ்மி, சரஸ்வதி தேவி, துர்கா தேவி, இந்த 3 பேரையும் வணங்கினா உங்களுக்கு நல்லது நடக்கும்னு சொல்லுவாங்க. இந்த அமைப்பு உள்ள தேவதைகளெல்லாம் வணங்குவதற்கு உகந்தது இந்த சுக்கிரனுடைய அந்த பயிற்சியும் போது செய்யக்கூடியது. அதனாலோ நமக்கு செய்யக்கூடிய வாழ்க்கையில் நல்லதொரு வளர்ச்சி வேணும். பொருளாதாரத்திலே சிந்தனையற்று இருப்பவர்களுக்கு சிந்தனை உருவாக்கணும். அப்போ தான் நமக்கு வாழ்க்கையில் வளங்கள் பெருகும். அது ஆசை இருந்தால் தான் மற்றதெல்லாம். ஆசை இல்லைன்னா புத்தர் மாதிரி ஆகிடுவோம். ஆசை அறவே அறவு அப்படின்னு சொன்னார்னா புத்தர் ஆகிடுவோம். ஆசை இருந்ததுன்னா எதுக்கும் ஆசைப்படு அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? அப்படி அந்த ஆசைப்படுறதை வைக்கிறதுக்கு சுக்கிரன் வேணும் அப்படின்னு பார்க்குறோம். இந்த சுக்கிரன் தன்னுடைய ராசிக்குள்ளார சூரியனை பகையாய் வைத்திருப்பார், சந்திரனை உச்சமாக வச்சிருப்பார், செவ்வாயை சமமாக வச்சிருப்பார், புதனை ஃப்ரெண்டாக வச்சிருப்பார், குருவை இன்னொரு குருவானதால் பகையாக பார்ப்பார், தன்னை தானே ஆட்சியாய் அமைத்துக் கொள்வார். சுக்கிரனுக்கு சனி எப்பவும் ஃப்ரெண்டு, ராகு கேது இங்கே நீச்சம் அடைவார்கள் இப்படின்னு இருக்குது. காலபுருஷ தத்துவத்தின் இரண்டாம் இடமான குடும்பஸ்தானம், வாக்குஸ்தானம், தனஸ்தானம் என்ற இடம் அது. அதனால் இங்கே பெயர்ந்து வரக்கூடிய சூழ்நிலை குடும்பத்திலே சுபிட்சத்தை தருமா, வெற்றியை தருமா, பொருளாதாரத்திலே வளர்ச்சியை தருமா அப்படிங்கிற கேள்விக்கெல்லாம் நம்ம ஒரு ஒரு ராசியும் எப்படி சுக்கிரன் பலனாக மாறுகிறார் என்றதை டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். வாருங்கள், தொடர்வோம்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.
வணக்கம் சிம்மராசி அன்பர்களே. உங்கள் ராசியின் தொழில்ஸ்தானம் ரிஷபராசி. அங்கே சுக்கிரனானவர் ஆட்சியிலே வந்து அமகப் போகிறார். தொழில் ஸ்தானத்துக்குள்ளர சூரியனுடைய நிலை நார்மலாக பகை நிலை அப்படிங்கிற இடத்துல இருக்கும். உங்களுடைய ராசியிலிருந்து துலாஸ்தானமானது மூன்றாவது ஸ்தானமாக அமைகிறது. இந்த இடத்துல சூரியன் நிலை நீச்சமாக அமைந்துவிடும். அப்போ சிம்ம ராசிக்கு இந்த சுக்கிரனின் நிலைமை எப்படி இருக்கும்னு நமக்கு தெரிஞ்சிடணும்னா, தொழில் ஸ்தானத்தில் இருக்கக்கூடிய இந்த சுக்கிரன் தேவையற்ற கலகங்களையும் பொருளிலே மோசடிகளையும் பொருளாதாரத்திலே சீர்கோடையும் கொள்வார். சீர்கேடு அடைந்த பொருளாதாரம் எப்படி இருக்கும் உங்களுக்கு? ஏன்பா வேலை செய்கிறோன்னு ஆகிடும். அதனால் தொழிலிலே எக்ஸ்ட்ரா கவனம், கவனமோ கவனம்னு சொல்லுவோம். அந்த மாதிரி கவனத்தை தவிர வேறு எதுவுமே இல்லைங்கிற சூழ்நிலையை வைத்துக்கிட்டிங்கன்னா இந்த சுக்கிரனின் பெயர்ச்சி உங்களை ஒன்றும் பண்ணாமல் பார்த்துக்கும். இல்லைன்னா நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டிய சூழ்நிலையில் இருக்கிறீர்கள். யாரெல்லாம் உங்களுக்கு வந்து கஷ்டப்படுத்துவா? உறவிலே பிரச்சனை வரும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். குலத்தொழில் அப்படிங்கிற தொழிலிலே அப்பா பிள்ளைகள் உறவுகள் கூட சேர்ந்து அன்கோஸ், சகோதரர்களோட இருக்கக்கூடிய அன்கோஸ் இதெல்லாம் வச்சுருப்போம் இல்லையா? இந்த உறவு கொண்ட தொழில்களிலே தேவையற்ற கருத்து வேறுபாடு பிரச்சனைகள் ஏற்படுவதற்கான வாய்ப்புகளும் அதன் மூலியமாக வரக்கூடிய கலகங்களும் உண்டாகும். நிதி இழப்புக்கும் பொருளாதார சிக்கலுக்கும் வழிவகுக்கும். அதனால் எக்ஸ்ட்ராவாக கேர்ஃபுல்லாக இருக்கணும். உங்களோட இருக்கக்கூடிய பெண் பார்ட்னர்ஸ் சொல்லக்கூடிய தொழில் பார்ட்னர்ஸ்கள் அவர்களுடைய உடல் ஆரோக்கியம் சீர்கேடு அடைவதற்கும் வாய்ப்பு உண்டு. அவங்க தான் சார் கீ பர்சன், நான் வந்து எப்படி பக்கத்துலேருந்து சப்போர்ட் பண்ணிகிட்டே இருக்கிற ஆசாமி சார். மன அழுத்தம் ஏற்படும், மனக்குழப்பமும் ஏற்படும். இப்போ என்ன பண்ணுறதுன்னு தெரிலங்க அப்படின்னு சொல்லுவீங்க. அதிக ஈடுபாடு கொண்ட விஷயங்களெல்லாம் உங்களுக்கு சிக்கலை ஏற்படுத்தும். அதிலும் எஸ்பெஷலி இந்த சூதாட்டங்கள்லாம் பண்ணிகிட்டு இருக்கீங்கன்னா அவசியம் இந்த பீரியடில் விட்டுடுங்க. தேவையில்லாத போதைப் பொருட்களெல்லாம் அடிமையாக இருந்தீங்கன்னா ப்ளீஸ் வெளியில் வந்துடுங்க. பிறன்மனை நோக்கக்கூடிய காம விளையாட்டங்கள்லாம் இருந்தீங்கன்னா கொஞ்சம் வெளியில் வந்துடுங்க. அந்த விஷயங்கள்லாம் வாண்டாம் இப்போ. ஏன்னா இதெல்லாம் நல்லதல்ல அப்படிங்கிறது மட்டும் இல்லை, இந்த பீரியடில் இதெல்லாம் பண்ணிங்கன்னா இன்னும் சிக்கலை பெருசாக்கி விட்டுரும். புரியுதுங்களா? கொஞ்சம் கேர்ஃபுல் இல்லை, டபுள் கேர்ஃபுல்லோடு இருக்க வேண்டிய சூழ்நிலை. நாலாம் இடமான விருச்சிக ராசியையும் பார்க்கிறார் இந்த சுக்கிர பகவான். அப்போ அந்த இடத்துல எப்படி இருக்கு சார், அதுவானு பரவாயில்லையா அப்படின்னா மண் மனை வாகனத்திலே ஓரளவுக்கு ஹாப்பி அப்படிங்கிற போயிட்டு ஓரளவுக்கு அது சிக்கல் இல்லாமல் நடக்கக்கூடிய சூழ்நிலை. ஆனாலும் எவ்வளோ தூரம் நீங்கள் போக முடியும் அப்படின்னா சுக்கிரனுடைய பார்வையுடைய பலன் நட்பான பலனுக்கு ஓரளவுக்கு போகும், அவ்வளோதான். அப்போ ஓரளவுக்கு ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டடான சப்போர்ட்ஸ் கொஞ்சம் இருந்தால் பெனிஃபிட்டாக இருக்கும். இல்லைன்னா நம்மளே நம்மளுக்கு ஆப்பு வச்சுக்கிற மாதிரி ஆகிடும். அதனால் மண்மனை வாகனத்திலே புதுசாக வண்டி வாங்கணும், புதுசாக வீடு வாங்கணும், இருக்கிற காரை விற்றுட்டு ஸ்வாப் பண்ணி புது கார் வாங்க போகிறேன், இருக்கிற வீடு விட்டுட்டு புது வீடு வாங்க போகிறேன், தொழிலிலே புதிய மாற்றங்கள் கொண்டு வர போகிறேன், இதெல்லாம் செய்யணும்னு ஆசைப்படுறவங்க இந்த காலகட்டத்தை முடிந்தவரை அவாய்ட் செஞ்சிருங்க. இது கிடையாது, சுக்கிரன் நல்ல நிலையில் இல்லை, அதனால் செய்ய வேண்டாம். தாயாரின் உடல்நிலையிலும் பாதிப்பு உண்டாகும். சிலருக்கு கர்ப்பப்பை போன்றவை எடுக்க வேண்டிய சூழ்நிலையும் வரும். சிறுநீரகம் போன்றவற்றில் ஒரு சிறுநீரகம் தான் இருக்குது சார், இன்னொன்று ஃபங்க்ஷன் ஆகலை அப்படின்லாம் சொல்லுவாங்க. இந்த மாதிரி சூழ்நிலையும் அவர்களுக்கு மொனோபாசஸ் அப்படிங்கிற விஷயங்களில் பிரச்சனையும், மென்சுரேஷன் இஷ்யூஸ்னால் வரக்கூடிய வியாதிகளும் உண்டாகும். அதுவும் பார்த்துக்கணும். ஆண்களாக இருந்தால் அவர்களுக்கும் மர்மஸ்தானத்திலே சில கட்டிகளும் புண்ணும் வருவதற்கான வாய்ப்பு இருக்குது. அதையும் க்யூர் பண்ணிக்கணும். வேறு வழி இல்லையா? ஆமாம் சார், அப்படி தான் இருக்குது. இப்படி காட்டினா அதை தான் சொல்லணும், வேறு வழி இல்லை அப்படின்னு சொல்கிறேன். சரி, தோற்றத்திலே கவர்ச்சியும் அந்த வாலின்றா அவங்கள இழுத்து போட்டு வம்படிக்கக்கூடிய குரூப்பாகவும் சில குரூப்பெல்லாம் சுற்றிகிட்டு இருக்கோம். அவங்கள பார்த்த மாத்திரத்தில் ஓடி போயிடுங்க, அதெல்லாம் நம்ம நிற்கவே விடாது அப்படின்னு ஓடிடுங்க. அதுலேயும் எஸ்பெஷலி இந்த மாற்றுத்திறனாளிகள் கிட்ட கொஞ்சம் பேசும்போது அவர்களுக்கு நன்மை அளிக்கக்கூடிய விஷயங்களை சப்போர்ட் பண்ணி கொடுங்க. புரியுங்களா? அவங்களுக்கு எவ்வளோ தூரம் நீங்கள் சப்போர்ட்டிவாக அவங்க வாழ்க்கையை மேம்படுத்துகிறீர்களோ அவ்வளவும் நல்லது. அதுபோல் ஆதரவற்ற பெண்களுக்கு தொழில் தொடங்குவதற்கான வாய்ப்புகளை உங்களால் இயன்ற அளவுக்கு அவுட் சைட் சப்போர்ட்னு செய்யுங்க. இன்வால்மெண்ட் இல்லை, அவுட் சைட் சப்போர்ட் செய்யுங்க. இது குடும்பத்தில் ஒரு நல்ல முன்னேற்றத்தை ஏற்படுத்தும். தொழிலில் தடைகளையும் அந்த அழிவையும் குறைக்கும். எஸ்பெஷலி கலகங்களை குறைத்துவிடும். அரவாணின்னு சொல்லக்கூடிய இவர்களுடன் நீங்கள் பார்த்தங்க நிறைய நார்மலாக அந்த அரவாணிகள்னு சொல்லக்கூடியவர்கள் உங்கள்கிட்ட உதவி கேட்டு வருவார்கள். அவர்களுக்கு உங்களால் முடிந்த அந்த காசை கொடுத்துட்டு அனுப்பிச்சி விட்ருங்க. இதெல்லாம் அவங்களுடைய ஆசீர்வாதத்தினால் வரக்கூடிய பலன்களாக ஆடை ஆபரணங்கள் போன்றவை திருடு போவதிலிருந்து விடுதலை கிடைக்கும். தொழில் முன்னேற்றம் வேண்டும், எனக்கு இதெல்லாம் ஒன்றும் பிரச்சனை இல்லை சார், எனக்கு எப்படியானா வாழ்க்கையில் நல்லா முன்னுக்கு வந்துடணும் அப்படின்னா இந்த மாதம் நீங்கள் செய்ய வேண்டியது மாரி அம்மனை வழிபடுவது. எவ்வளோ தூரம் ஹார்ட்ஃபுல்லாக மானசீகமாக மாரியம்மனின் வர்ஷிப் பண்ணுறது. செவ்வாய் வெள்ளி விடாமல் நீங்கள் அவளை வழிபட்டு வந்தீர்களானால் அவளின் கருணையால் மட்டுமே உங்களுக்கு தொழிலிலும் வண்டி வாகனம் போன்ற விஷயங்களிலும் முன்னேற்றத்திலும் கம்யூனிகேஷன் சொல்லக்கூடிய ஒருத்தருக்கு ஒருத்தர் புரிதலிலும் நல்லதொரு மாற்றத்தை ஏற்படுத்த முடியும் அப்படின்னு புரிந்து கொண்டீர்களானால் இதை செய்யுங்க. நல்லது நடக்கும், நல்லதே நடக்கட்டும்.
Kadavul Arul TV யை பார்த்தமைக்க நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள Kadavul Arul TV யை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.
கணவன் மனைவி பிரச்சனை தீர, பிரிந்தவர்கள் ஒன்று சேர, தகாத உறவில் இருந்து விடுபட, செய்வினையை செய்தவருக்கே திருப்பிவிட, எதிரிகள் உதிரிகளாக, வழக்கில் வெற்றி காண, வியாபாரத்தில் முன்னேற்றம் அடைய, பணம் பொன் பொருள் சேர 11 நாளில் உங்களது அனைத்து பிரச்சனைகளும் கேரள முறையில் பிரசன்னம் பார்த்து சரி செய்யப்படும். உடனே தொடர்பு கொள்ளுங்கள். ஜெயா டிவி புகழ் மேல்மருவத்தூர் ஞானகுரு அவர்களை.